பரலோக ராஜ்யத்தை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். பரலோக ராஜ்ய ராஜ்யம்னா என்ன என்பதை குறித்து ஒரு ரெண்டு மூணு வாரம் தியானிச்சோம். அதுக்கப்புறம் ஒரு இரண்டு வாரம் பரலோக ராஜ்யத்துக்குரிய சட்டதிட்டங்கள் அல்லது விதிமுறைகளை பற்றி நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஓகே, இன்னைக்கு ஒரு சில விதிமுறைகளை தியானிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து காணப்படாத விதி அல்லது law of unseen. Law of unseen, நாம் காணாததை குறித்த ஒரு சட்டம். பைபிளை நம்ம பார்க்கிறோம். எபிரேயர் பதிமூன்றாவது அதி அதிகாரம் மூன்று பதினொன்று மூன்று. எபிரேயர் பதினொன்று மூன்று. உலகம் முழுமையும் கடவுளின் சொல்லால் உருவாக்கப்பட்டது என்றும் காணப்படுபவை எல்லாம் காணப்படாதவையிலிருந்து உருவாக்கப்பட்டது என்பதை நாம் நம்பிக்கையாலே புரிந்து கொள்கிறோம். இந்த உலகம் கடவுளுடைய வார்த்தையால் உருவாக்கப்பட்டது. நாம் கண்ணால காண்கின்ற